அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இந்த ஜாதகர் தன்னுடைய தந்தை இரண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் உடைய தந்தை மரணமடைந்தார். அப்போ இந்த ஜாதகத்துல தன்னுடைய தந்தைக்கான மரணத்தை கண்டறிவது எப்படி அப்படின்னு பார்ப்போம். லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவம் தந்தை அப்படின்னு சொல்லுவோம். லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவம் தந்தை. அப்போ ஒன்பதாம் பாவத்திற்கு எட்டாம் பாவம் என்பது ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். ஒன்பதாம் பாவாதிபதி என்று சொல்லக்கூடியவன் குரு. லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவம் தந்தை, ஒன்பதாம் பாவ அதிபதி குரு. அந்த குரு ஒன்பதாம் பாவத்திற்கு எட்டாம் பாவ அதிபதியாகிய சுக்கிரனை தொடர்பு கொண்டாரா அப்படின்னு பார்க்கணும். லக்னத்திற்கு அதாவது ஒன்பதாம் பாவம் தந்தை, அந்த தந்தை ஸ்தானத்திற்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆயுள். அந்த ஆயுள் ஸ்தானாதிபதியானவன் எட்டாம் இடம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் இந்த குருவானவர் கேதுவுடன் கூடி, ஒன்பதாம் பாவ அதிபதியான குரு கேதுவுடன் மாரக கிரகமாகிய கேதுவுடன் கூடி இந்த ஒன்பதாம் பாவத்திற்கு எட்டாம் பாவ அதிபதியாகிய சுக்கிரனை தொடர்பு கொண்டாரான்னு பார்த்தோம்னா, கேது பார்த்தீங்கன்னா கேதுவும் குருவும் சந்திரன் சாரம் ஏறினார்கள் அப்படின்னு இங்க இருக்கு. ஆனா அதே சந்திரனுடைய நட்சத்திரத்துல தான் சுக்கிரனும் இருக்கார். அப்போ கேது, குரு, சந்திரன், சுக்கிரன் எல்லாமே ஒரே நட்சத்திரத்துல தான் இருக்காங்க. அப்போ லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவ அதிபதியாகிய குரு அவருடைய தசையில பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்து ஜனவரி மாதத்துல அவருக்கு குருனுடைய திசையில புதனுடைய பாருங்க, குரு திசையில் புதன் புத்தியில் குரு அந்தரத்தில் மரணம். அப்போ லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவாதிபதியாகிய குரு அந்த ஒன்பதாம் பாவத்திற்கு எட்டாம் பாவ அதிபதியாகிய சுக்கிரனை தொடர்பு கொண்டார். அந்த எட்டாம் பாவத்திற்கு எட்டாம் பாவாதிபதியும் அவரே சுக்கிரனே தான். ஒன்பதாம் பாவத்திற்கு எட்டாம் பாவம் ஆயுள் ஸ்தானம், அதற்கு எட்டாம் பாவம் அதற்கான ஆயுள் ஸ்தானம், அதற்கு எட்டாம் பாவமாகிறது ஒன்பதாம் பாவத்திற்கு பத்தாம் பாவம் ஆயுள் ஸ்தானம். இந்த மூணு கிரகமும் ஒன்னா சேர்ந்துருச்சுன்னு சொன்னா எந்த பாவத்திற்கு இது போல சேர்க்கிறதோ அந்த தசை நடந்தால் அவர்கள் மரணம். இப்ப இந்த ஜாதகத்துல லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவாதிபதி குரு, அவர் கேதுவுடன் கூடி ஒன்பதாம் பாவத்திற்கு எட்டாம் பாவ அதிபதியுடன் கூடினான். அந்த எட்டாம் பாவத்திற்கு எட்டாம் பாவம் ஆயுளுக்கு ஆயுள்ஸ்தானமாகிய அவனும் அதே சுக்கிரன் அவனுடனும் கூடினான். அதற்கு எட்டாம் பாவ அதிபதியாகிய குரு, குருவும் புதனும் பரிவர்த்தனை பெற்றார்கள். எனவே இங்க பாத்தீங்கன்னா புதனுடைய புத்தியிலே குருனுடைய அந்தரத்திலே மரணம். இப்படி எந்த ஒரு தசாநாதன் தசை நடத்துகிறாரோ அந்த தசாநாதன் எந்த பாவாதிபதியோ அந்த பாவாதிபதிக்கு எட்டுக்குடையவனுடைய சேர்க்கை ஏற்பட்டு அதற்கு எட்டுக்குடையவனுடைய சேர்க்கையும் ஏற்பட்டு அதற்கு எட்டுக்குடையவனுடையும் சேர்க்கை ஏற்பட்டுவிட்டால் மரணம் நிச்சயமாக நிகழ்ந்துவிடும். ஆக ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடியதை லக்னமாக கொண்டால் அதற்கு எட்டுக்குடையவன், அதற்கு மூன்று குடையவன், அதற்கு பத்து குடையவன். ஆக ஒரு பாவத்திற்கு எந்த பாவமாக இருந்தாலும் அந்த பாவத்திற்கு மூணு குடையவனும் எட்டு குடையவனும் பத்து குடையவனும் தொடர்பில் வந்துவிட்டால் அது மாரக திசை என்று சொல்ல வேண்டும். இப்படி இவருக்கு, இவருடைய தந்தைக்கு மாரகம் நிகழ்ந்தது. அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய இந்த உண்மையான விளக்கத்தை, மாரக திசை விளக்கத்தை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு இருப்பீர்கள் என்று நான் கருதுகிறேன். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள். இதுபோல இன்னும் நிறைய உண்மையான நேர்மையான நற்பலன்களை தரக்கூடிய விஷயங்களும் சரி, தீய பலன்களை தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் அதை தைரியமாக எடுத்து கூற வேண்டிய ஜோதிடருடைய கடமையை, அல்லது ஒரு நிகழ்வு நடந்துவிட்டது அதற்கான காரணத்தை கண்டறியக்கூடிய திறமையாவது ஒரு ஜோதிடருக்கு இருந்தால்தான் அவர் அந்த திசையில் யாருக்கு மரகம் மாரகம் நடக்கும் என்பதை கண்டறிந்து சொல்ல முடியும் என்பதை இதன் மூலமாக நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.